சின்ன வயசுல நம்ம சன் டிவிலையோ கே டிவிலையோ ஜித்தன் படம் பார்த்துருப்போம். அதோட ஹீரோ தான் ரமேஷ். அந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பயங்கர ஹிட்டு. நம்ம ரவி மோகன் எப்படி அவருக்கு மொத படம் ஹிட் ஆனதுனால அந்த பேர் அடமொழியா வச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி இவரும் இனிமே உன் பேர் ரமேஷ் இல்லை ஜித்தன் ரமேஷ் போ அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டாரு. ஆனா அவர் அடுத்தடுத்து எடுத்த எந்த படமுமே சுத்தமா வரல. ரொம்ப நாள் கழிச்சு இவரா போயிட்டு ஏதோ ஒரு பேய் படத்தை நடிச்சுட்டு அதுக்கு ஜித்தன் டூன்னு டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணாரு. இதுல சோகம் என்னன்னா அந்த படமும் வரல.
பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
ஜித்தனோட கிளைமேக்ஸ்ல அவரை போட்டு தள்ளிடுவாங்க. அப்ப நல்லா ஜோரா மழை பெஞ்சிட்டு இருக்கும். கட் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறு ஜித்தன் டூ உயிரோட வராரு.
அது எப்படா முடியும்?
அவரோட பாடியை பாதுகாக்கிறதுக்காக மூணு போலீஸ் பந்தோபஸ்துக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஒன்னு புதைச்சிருக்கலாம் இல்லை எரிச்சிருக்கலாம். ஆனா அவங்க காவலுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம ஹீரோ எந்திரிச்சதும் அவரோட பேரை போடுறாங்க. இப்ப இதுக்கும் இந்த படத்துக்கும் எந்த வகையான சம்மந்தமும் இல்லை. இதை அப்படியே மறந்துடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம ஜித்தன் ரமேஷ் ஆஃபரில் ஒரு வீட்டை வாங்கி குடி போறாப்ல. ஒன்றரை கோடி மதிப்புள்ள இந்த வீட்டுக்கு உனக்கு ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி தந்திருக்கேன். ஆடி ஆஃபரை விட பெஸ்ட்டு தானே தம்பி. நான் உங்களுக்கு இவ்வளோ சீப்பாக வாங்கி கொடுத்துருக்குறேனே, நீங்கள் ஏன் எனக்கு பார்ட்டி வைக்கக்கூடாது?
உன் பாட்டி பத்திலாம் எங்களுக்கு தெரியும். இப்ப வேலை பண்ணோம், தயவு செய்து போயா.
அட நீங்கள் பார்ட்டி பண்ணலாலும் பரவாயில்ல தம்பி, உங்கள் பையில இருக்கிறத தூக்கி என் பையில போடுங்க, நான் பார்ட்டி பண்ணிட்டு போகிறேன்.
இந்தா கிளம்பு.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு.
நூறு ரூபாடா, பார்த்து செலவு பண்ணு.
வெளியே வந்த புரோக்கர் எங்கடா செருப்பை காணும்னு சொல்லுவோம்னா அந்த இடத்துல பறக்குது. ஏ நல்ல சர்க்கஸ் காட்டுற செருப்பு, இப்போ என் காலுக்கு வா பார்க்கலாம். நம்ம ஹீரோ அந்த இல்லத்துக்கு ஒரு பேரை வச்சு போட்டு அவர் பழசு நினைச்சு பார்க்கறாரு. பழசுன்னா ஜித்தன் படத்தை நினைச்சு பார்க்கறாரா? இல்லைங்க, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோவோட அப்பாவும் வாடகை வீட்டில் தான் குடியிருந்திருக்காங்க. டேய் உங்களுக்கெல்லாம் ஒன்பது மணிக்கு மேலே லைட்டு போட முடியாது, உன் பையன் படிக்கணும்னா போய் தெருவில் உட்காந்து படிக்க சொல்றா. எப்போ கரண்ட் பில் நான் தானே கட்ட போறேன், எதிர்த்து பேசிட்டு வீட்டை காலி பண்றான். ஏ பத்து மணிக்கு மேலே கதவை திறக்க முடியாதுப்பா, உன் பையன் லேட்டாக வந்தா நான் என்ன பண்றது? ஏன்டா அவன் போய் எங்க வீட்டு கதவை தான்டா திறக்க போறான், உங்க வீட்டு கதவையா திறக்க போறான்? எதிர்த்து பேசிவிட்டே வீட்டை காலி பண்ணு. யோ உன் பையன் வந்து என் பையனை கிண்டல் பண்ணியிருக்கான், மெண்டல் மாதிரி இருந்தால் கிண்டல் தான்டா பண்ணுவாங்க. ஏய் என் பையனை பற்றி பேசினா தொலைச்சிருவேண்டா. என்னது தொலைச்சிருவியா? காலி பண்ணு, வீட்டை காலி பண்ணு. இவங்க வீட்டை காலி பண்ணி ஒரு குட்டி யானையில் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த குட்டி யானை நின்று போச்சு, தள்ளுங்கிறாங்க. தள்ளிக்கிட்டு இருக்கும்போதே தகப்பர் தவறி விடுகிறார். இந்த படத்தில் ஹீரோயின் ஒன்று இருக்குது. அதாவது ஹீரோவை லவ் பண்ணுற ஹீரோயின் ஒன்று இருக்குது, ஹீரோவை லவ் பண்ணாத ஹீரோயின் ஒன்று இருக்குது. அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த ஹீரோயினுக்கு என்ன வேலைன்னா இன்ட்ரடக்ஷன் ஆகணும், இன்டர்மிஷனில் வரணும், இன்டர்மிஷன் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து வந்து போயிடணும்.
இனிமே மூஞ்சிலே முழிக்காத.
இப்படி மொத்தம் மூணே சீனுக்கு தான் இந்த ஹீரோயின் இந்த படத்தில். ஏன்டா இதுக்காகலாம் ஒரு ஹீரோயின் போட்டாகணுமாடா? நம்ம ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் சீனே இவ்வளவு தான். இங்கே பார்த்தியா இந்த வீடு எங்கள் அப்பாக்காக வாங்கினது.
எனக்காக இந்த வீடு வாங்கலையா?
ம் இல்லை, எங்கள் அப்பாக்காக தான் வாங்கினேன்.
டேய் பொய்யாவது சொல்லுடா.
ஆ அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, நான் ஹரிச்சந்திரனுக்கு எதிர்த்து விட்டு பையன் தெரியுமா?
Good bye.
இங்க ஒரு கடைக்கார அக்காவோட கணவர் கடல்ல வேலை செய்யறதுனால அதோட காஜை தீர்த்துக்கிறதுக்கு கண்டவனை தேடிட்டு இருக்கு.
யார் இந்த பையன்? சூப்பரா இருக்கான்.
இவனை சமையல்காரன் சொல்லுங்க, அழகெல்லாம் சொல்லாதீங்க.
அது நம்ம ஹீரோவை பார்த்ததும் ஹீரோ கிட்ட வலியோ வலின்னு வலிய ஆரம்பிச்சிரும். அந்த அக்காவுக்கு இப்படி அசிங்கமா ஒரு கனவு வேற.
எல்லாம் தெரியாம தானடா ஒரே வகுப்புல ஒன்பது வருஷமா பெயிலாகி பெயிலாகி பீஸ் போய் உட்கார்ந்திருக்கேன்.
ஆமா சார், நீங்க எங்க தங்கியிருக்கீங்க? தோ இங்க பின்னாடி இருக்கேன் அந்த பேய் பங்களால. ஐயோ சார், அங்கேயோ அங்க பேய் இருக்கு சார். ஏமா நானே பேய் பங்களான்னு தானம்மா சொன்னேன்.
நான் யார் தெரியுமா? எங்க அப்பா யார் தெரியுமா? எங்க தாத்தா யார் தெரியுமா?
இவங்க அப்பாவே வாடகை வீட்டை மாத்தி மாத்தி வருடத்தை ஓட்டிட்டு இருந்தாரு. இவங்க தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு?
காரைக்குடி ஹோட்டல்ல கதவு திறந்து விடுற மாதிரியே இல்ல.
டேய், ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற?
ஹுயா ஹுயா ஆம் சபத்தியா.
ஐயோ, என்னென்னமோ பண்றானே.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
வீட்டில் பேய் இருக்குன்னு சொன்னா அது மேல எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா பார்த்துருப்போம். ஆனால் நம்ம தலைவன் பேய் கூடவே உட்காந்து பீஸா சாப்பிட்ருக்காப்ல.
நாங்கெல்லாம் பேய் கூடவே பீஸா சாப்பிடுறவங்க.
ஆ சரிப்பா சரிப்பா, நீ லூசுதான்ப்பா போப்பா. நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு டிவி பார்க்குறாப்ல. யாருடா இவன் ஜோக்கே ஆரம்பிக்காம சிரிச்சிட்டு இருக்கான், ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கான் போல. சும்மா பேச்சு வீடியோ போட்டு கூடுறா, பார்த்து நல்லா சிரிக்கட்டும்.
காலேஜ்னு பாக்குறேன், இல்லனா செருப்பு பிஞ்சிடும்.
அப்பா அவரை அந்த பேய் போட்டு புரட்டோ புரட்டுன்னு புரட்டும். அப்போ ஒரு மியூசிக் போட்டிருக்காங்க பாருங்க. டேய், இது காமெடி ஒர்க் அவுட் ஆகணும்னு நாங்க போடுற மியூசிக்டா. சோஃபா வந்து இவர் அடிச்சிருச்சுன்னு போய் சோஃபா குத்திட்டு இருக்காரு.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
நாங்கெல்லாம் பேய் கூடவே பீஸா சாப்பிடுறவங்க.
அப்புறம் பேய் ஷூட் அவுட்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்மால பூந்து ஒரே ஓட்டம். இங்க நம்ம ரோபோ சங்கர் அண்ணன் கஷ்டப்பட்டு காமெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
பேட்ஸ்மேன்ல இருக்கு, எங்க வாங்கின? நான் புகாரில வாங்கிட்டு வர சொன்ன பிரியாணிங்கயா.
அதை வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன் சார்.
சத்தியமா சிரிப்பு வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
அங்க நம்ம ஹீரோ ஓடி வந்து, சார் எங்க வீட்டுல ஒரே பேயா இருக்கு சார், வந்து பேய் பிடிச்சிட்டு போங்க சார். தம்பி பேயை பிடிக்கிறதுக்கெல்லாம் போலீஸை கூப்பிடக்கூடாதுப்பா, போய் போலீசாமியார் கூட்டிட்டு வா. சார் இந்த நேரத்தில் நான் போலீசாமியாருக்கு எங்கே சார் போவேன், உங்களே போலீசாமியாரை நினச்சி கூப்பிட்றேன் வாங்க சார். நம்ம ரோபோ சங்கரும் போயிட்டு பேயை பிடிக்கிறேன்னு சொல்லி சோஃபாவையும் டிவியும் ஆட்டை போட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வேலை செய்கிற இடத்துல அவருக்கு ஒரு சீனியர் ஒருத்தர் இருப்பார். அவரை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். அப்படியே இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் ஒருத்தன் பேய்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எழுதிட்டு இருக்கான்.
எப்பமா செத்த?
பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
எங்க செத்த?
கொலகாரம்பேட்டையில.
பன்னெண்டு செத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சா?
உள்ள ஒருத்தன் பேயை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னு கேட்டா திருடிட்டானா.
சார், இவன் டைனோசரை திருடிட்டான் சார்.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
நம்ம ஹீரோ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து சரக்கு அடிச்சிட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோ கிட்ட வந்து ஒரு காட்டு காட்டும். என்ன பேய் இந்த பக்கம்? இல்லை நான் பாட்டுக்கு சும்மா தான் தெரிஞ்சிட்டு இருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற தைரியத்தில் ஓவரா சீன் காட்டினானா அதான் ரெண்டு காட்டு காட்டினேன். அப்புறம் நம்ம ஹீரோ அந்த புரோக்கரை பிடிச்சி, ஏன்டா ஒரு பெரிய பங்களாவா காட்டுறானா பேய் பங்களாவை காட்டி வச்சிருக்க, அங்கே ஒரே பேயா இருக்குடா.
தம்பி, பேயை ஓட்டணும்னா அதுக்கு ஒரே வழிதான், சாமியாரை கூப்பிடணும். டேய், அந்த சாமியாரை தூக்கின்னு வாங்கடா.
எலுமிச்சம்பழம் எவிட போகுதோ அவிடதான் பிசாசு உண்டு.
இந்த சாமியார் வந்து பேய்கிட்ட வாடி சொல்லும், என்ன பண்ற, ஓடியா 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 அப்படின்னு நாயை கூப்பிடுற மாதிரி பேயை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே இந்த சாமியார் அம்மா போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட என்னமோ சில்மிசம் பண்றாங்க பாருங்க.
போகலாமா?
ஏமா சாமியார் அம்மா உன்னை பேய் ஓட்ட கூட்டிட்டு இருந்தா என்னம்மா என்னென்னமோ கேட்டுட்டு இருக்க?
இங்கன செய்திங்கள் பேய் புறத்து போகும்.
யாரு வரீங்க என் கூட?
சண்டை வேண்டாம், ரெண்டு பேரும் வாங்க.
அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல சங்கட்டமா இருக்காது?
உள்ள போய் பார்த்தா சாமியார் கட்டி போட்டு கிடக்கும், இங்க பேய் இருக்கும், இது தெரிஞ்சதுதான். பட் நீங்க இவரோட ரியாக்ஷன் பாருங்களேன். பயத்துல கூட மாவு பேசுறத விட மாட்டேன்றாரு பாருங்களேன். இங்க ஹீரோவோட ஹையர் ஆஃபீஸர் நின்றுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு சார் எங்க வீட்டுல பேய் பூந்து படாத பாடுபடுத்துது சார் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அப்ப இதை நோட் பண்ணுங்க.
சார், நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அப்புறம் இதை நோட் பண்ணுங்க.
உலகத்துல கவுண்டமணி ஒரு ஆளு மட்டும் தான் அடிப்பாரு, அது செந்தில மட்டும் தான்.
இதே தான் அந்த ஆட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயும் சொன்னாங்க.
இப்போ இது வந்துட்டு பேயா இல்லையாங்கிறது வந்துட்டு நமக்கு தெரிய வேண்டாம். ஆனா அவங்க வந்துட்டு இவர் கண்ணுக்கு தெரியுறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியணுமில்ல. ஏன்பா ஒன்று தெரியுதுன்னு சொல்லு, இல்லை தெரியலன்னு சொல்லு. தெரியுதா தெரியலையான்னு எங்களுக்கே தெரியலையே. மறுபடியும் நம்ம ஹீரோ வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ள கோழியெல்லாம் குங்ஃபு பண்ணிட்டு இருக்கு. நான் சாதா கோழி இல்லை, சர்க்கஸ் கோழி. டேய், நான் கோழி இல்லையே, வித்த வித்த தெரிஞ்ச கோழிடா. கோழின்னா கத்ததான் செய்யும் நினைச்சியா? நாங்கள் குண்டிலையும் குத்துவோம். அந்த கோழிங்க நம்ம ஹீரோவை மாறுகை மாறுகால் வாங்கிடுதுங்க. டேய், கந்தசாமிக்கே கராத்தா சொல்லி கொடுத்த கோழிடா நாங்க. இவர் ஏதோ பேயை பார்த்து இப்போதான் முத தடவை பயந்து ஓடுற மாதிரி இன்டர்மிஷன். இன்டர்மிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருணாஸ் உருவப்பில் அவர் இவருக்கு என்ன சொந்தம் என்ன பந்தம்லாம் நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லைன்னு வைங்க. ஆனால் கருணாஸ்க்கு வேற யாரோ வாய்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல.
இந்த கொடுமையெல்லாம் பாக்குறதுக்கு தலை உயிரோட இருக்கிற மாப்பிள கோழி குதிரை மாதிரி குதிரை போட்டிருக்காங்க.
சரி அதை விடுங்க, இது எந்த படத்தோட காப்பின்னு கண்டுபிடிங்க.
கோழி வந்துச்சா அடிக்கலான்னு போனேன், பறந்து வந்துச்சா ஒரே அடி பொத்துன்னு விழுந்துட்டேன், ஒரே ரத்தம்.
அப்புறம்
கோழி வந்துச்சா.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
அவரே சொல்றாரா? Very good very good brilliant.
பிரச்சனையே அதான் டாக்டர், அதை மட்டும் தான் அவன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
செகண்ட் ஹாஃபை எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாம பேய்க்கு ஃப்ளாஷ்பேக்குன்னு எதுவும் ஸ்ட்ராங்காக எழுதாம யோகி பாபு கூட்டிட்டு வந்து காமெடி பண்ண விட்டுருக்காங்க.
என்ன அழுவுறீங்க?
சும்மா ஜாலி கழுவுற விடுடா.
இந்த வீட்டை பார்க்கறதுக்காக ஒரு கப்பல் வந்திருக்காங்க, கூட பேயும் வந்திருக்கு. இப்போ நாம் வந்துட்டு யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோன்னு வைங்களேன், திடீர்னு யார் கண்ணுக்கும் தெரியிறோம். இப்போ அவங்க நம்மளை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா நம்ம மொதல் கேள்வி என்னவா இருக்கும்? டேய் எப்படிடா நான் உனக்கு தெரியுறேன் அதுதானே. ஆனால் நம்ம ஜீனியஸ் டைலாக் ரைட்டர் எழுதின டைலாக்கை கொஞ்சம் கேளுங்களேன்.
ஏங்க நீங்க அவங்க கூட வந்திருக்கீங்களா?
இவங்க கிட்ட என்னென்னமோ பொய் சொல்ற.
யார் நீ?
என்ன உனக்கு தெரியுதா?
அதுவே உனக்கு இப்போதான் தெரியுதா? ஐயோ உண்மையிலேயே உன் கண்ணுக்கு நான் தெரியறேன்னா கவர்ச்சி கம்மியாக ட்ரெஸ் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கும். மறுபடி வந்து ஹீரோ அந்த வீட்டை விட்டு கிளம்பிருங்க, இங்கே பேய் இருக்குன்னு சொல்லுவார். அப்பையும் அது கேட்குற கேள்வி, நான் உனக்கு தெரியுறேனா?
உண்மையிலே நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
அப்பயும் கூட நம்ம ஹீரோக்கு என்ன இவ தெரியறனா தெரியறான்னு இத்தனை தடவை கேட்குறா, இவ மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டாளோ அப்படின்னு கூட டவுட் வரல. தமிழே தெரியாத ரெண்டு பேத்துக்கு தமிழில் என்னென்னமோ டைலாக் எழுதி கொடுத்து எப்படி எப்படியோ பேசுங்கன்னு விட்ட மாதிரி இருக்குது. இவ பேசுறத நீ புரிஞ்சுக்கிட்டு பேசுறியா, இவன் பேசுறத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியா, எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஹீரோவோட ஆஃபீஸ் சீனியர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் உட்கார்றாரு. அங்கே வந்துட்டு அவரும் அவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. என் கூட இங்கே ரெண்டு பேர் சேர்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்களே, இவங்க யாருன்னு தெரியுமா? இவங்கெல்லாம் பேய். நான் அப்படித்தான் பண்ணா கேஷுவலாக பேயும் கூட பழகுவேன், பேயும் கூட சரக்கடிப்பேன், பேயெல்லாம் எனக்கு பெட்டு மாதிரிப்பா. அதுக்கப்புறம் அந்த பேய்கிட்ட நம்ம ஹீரோ பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அந்த சமயத்தில் நம்ம ஹீரோயின் வந்து பார்த்துட்டு, ஏய் நீ இவளோட சுற்றிட்டு இருக்கியா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடும். இந்த கேரக்டர் எதுக்கு இந்த படத்தில் இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
மாவு வாங்க வந்தேங்க.
யாரா அவனுங்க? மாவு வாங்க வந்துக்கிறானுங்கண்ணா.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவே வந்துட்டு ஒரு வீடு இல்லாத ஒருத்தரை கண்டுபிடிக்கிறாரு. இவருக்கு வீடு இல்லைன்னு நம்ம ஹீரோக்கு எப்படி தெரியும்னா, இவர் வெளியே உட்காந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காரு. சார் நீங்கள் வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிலில் உட்காந்து கிரிக்கெட் பார்க்குறீங்க, அதனால் என் வீட்டை வேணால் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? நம்ம ஹீரோவே ஐம்பது லட்சத்துக்கு தரேன்னு சொன்னாலும், இல்லைப்பா தம்பி நான் நியாயமான நியாயஸ்தன், ஒரு கோடி கொடுக்குறேன், அந்த இடத்தோட எஸ்டிமேஷன் எனக்கு எவ்வளோன்னு தெரியும்ப்பா, நான் கம்மியாக கொடுக்க விரும்பலன்றாரு. நம்ம ஹீரோயின் ஏன் இந்த வீட்டையே சுற்றி சுற்றி வராங்கன்னா அது ஒரு பெரிய குட்டி கதை. அதை நின்றுக்கிட்டு ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க, உட்காந்து பேசலாமே. எல்லாம் உட்காந்து தான் பேசுகிறாங்க, நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நின்றுட்டு பேசுவோமே. நம்ம பேய்க்குட்டி வந்துட்டு ஒருத்தனை லவ் பண்ணியிருக்குது. யார் எவருன்னு தெரியாமல் ஃபோன்லேயே லவ். அவன் அந்த வீட்டை கிஃப்டாக கொடுத்துருக்குறான். வீட்டோட மதிப்பு எவ்வளோ? ஒரு கோடின்னு வச்சுக்கோங்க. அந்த கிஃப்டாக கொடுத்தவன் வந்துட்டு ஒரு பஸ்ஸில் வர சொல்லிட்டு அவனும் அந்த பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறான். ஒரு கோடி போட்டு வீடு வாங்க தெரிஞ்ச இவனுக்கு ஒரு கார் வாங்க தெரியல பத்தியா? அந்த பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி போயிருது, இவங்கெல்லாம் செத்து போயிடுறாங்க. என் லவ்வரை கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த வீட்டை காலி பண்ணுவேன்னு உட்காந்துட்டு இருக்குது இந்த பேய். இந்த தெருவில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார் இல்லையா ஒருத்தர், அவர் வந்துட்டு தம்பி நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி பார்க்குற நேரம் வந்துருச்சுப்பா, இந்த வீட்டை என் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பான்னு வந்து கேட்குறாரு. அண்ணே இல்லைனே அந்த வீட்டை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க மாட்டேனே அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கும் முன்னாடி நம்ம ஹீரோ போயிட்டு பேய்ங்கெல்லாம் கூப்பிட்டு அங்கே ஒரு மீட்டிங் போட்டு அது ஒரு காமெடி நடக்கும். வெளில வந்துட்டு டேய் அவனை அறுத்துறீங்கடா அப்படின்னு ஆணையிட்டுருவாரு. பேயே அந்த வீட்டை அவனுங்களுக்கு எழுதி கொடுத்துரு அப்படின்னு சொன்ன வாட்டியும் அது மட்டும் நடக்கவே நடக்காது. என்னடா இது பேய்ங்கிறத இதுவே மறந்து போச்சா என்ன? நம்ம ஹீரோவோட சீனியர் போயிட்டு அவரோட ஃப்ரெண்டு பேயெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து சண்டை போட்டு ஜெயிச்சிட்றாங்க. அப்புறம் அந்த பேயோட ஆளையும் வந்துட்டு கண்டுபிடிச்சி சேர்த்து வச்சிடுறாங்க. அப்புறம் இவனை யாரா இவன் லவரோட சேர்த்து வைக்கிறது? அவ்வளோதான படம். படத்தில் டைலாக்ஸ் எல்லாம் ஒன்றுக்கு பின் முரணாவே இருக்குது. இவன் ஒன்று கேட்டா அது ஒன்று சொல்லுது, அது ஒன்று சொன்னா இவன் ஒன்று கேட்குறான். இந்த விஜய் டிவி அது இது எதில் மாத்தி யோசின்னு ஒரு செக்மெண்ட் வரும், அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. படம் முழுக்க இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எங்களுக்கு எவ்வளோ காண்டாகும். சரி ஓகே கைஸ், உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை.